நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
போக்சோ குற்றங்கள் இல்லாத கன்னியாகுமரி மாவட்டத்தை உருவாக்கும் பொருட்டு நிமிர் குழுவினரின் சூறாவளி பிரச்சாரம். கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் ஆர். ஸ்டாலின் ஐபிஎஸ் அவர்கள் அறிமுகப்படுத்திய நிமிர் என்ற போக்சோ சட்ட விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பில் காவல் சிறப்பு உதவியாளர்கள் சரோஜா மற்றும் கலா, தலைமை காவலர்கள் அம்பிகா மற்றும் பிஸ்மா ஆகியோர் கொண்ட குழுவினர் இன்று தக்கலையில் பிரச்சாரம் நடத்தினர். இதில் தக்கலை அரசு மேல்நிலைப்பள்ளி, மேட்டுக்கடை அரசு முஸ்லிம் துவக்கப்பள்ளி, தக்கலை பஸ் நிலையம் உட்பட மக்கள் கூடும் இடங்களில் நிமிர்கான நோக்கம் பற்றியும் போக்சோ சட்டம் பற்றியும் துண்டு பிரசுரம் கொடுத்து விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்தினர். மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு பெற்றது.
சின்ன பிள்ளைங்க தானே, நம்ம பதினெட்டு வயசு கீழ உள்ள ஆண் மற்றும் பெண் குழந்தைகள் எல்லாம் கவனமா பாக்கணும். பக்கத்துல யாரையும் நம்பி விடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் அடுத்தவங்க நம்ம, அதாவது பெரியவங்க, நீங்க நம்ப தகுந்த ஆளா கூட இருக்கலாம். நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, நம்ம தாத்தா தானே அப்படி வயசானவங்க, பிரச்சனை இல்லை ஒன்னும் இல்லைன்னு. அவங்க தான் என்ன செய்யறாங்க, ஐம்பது சதவீதம் வயசானவங்க தான் அந்த தப்பை பண்றாங்க. பாலியல் ரீதியான சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குற தப்பு குற்றங்கள் எல்லாம் செய்யறது யாரு? ஐம்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்க இந்த மாதிரி தப்பை பண்றாங்க. அதனால கவனமா இருக்கணும். அதுபோல பதினெட்டு வயசு கீழ உள்ள பிள்ளைகள் நிறைய பேர் செல்ல எல்லாம் யூஸ் பண்றாங்க. உங்க பிள்ளைகள் கூட இருக்கும். வந்தா ஸ்கூல்ல இருந்தா காலேஜ்ல இருந்து வந்த உடனே நீங்க கேளுங்க, என்ன நடந்துச்சு ஸ்கூல்ல, என்ன நடந்துச்சு காலேஜ்ல, என்ன நடந்துன்னு கேளுங்க. அப்பதான் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஷேர் பண்ணாதான் உங்களுக்கு தெரியும். அப்படித்தானே? ஏதாவது நடந்தா காலேஜ்ல என்ன நடந்திருக்கு, ஸ்கூல்ல என்ன நடந்தது, அப்படி ஏதாவது இருந்ததுனால நீங்க கம்ப்ளைண்ட் தைரியமா என்ன செய்யலாம், பத்து தொண்ணூத்தெட்டு கால் பண்ணி சொல்லலாம். சரியா? நாங்க நீங்க சொல்ற தகவலை நாங்க ரகசியமா பாதுகாப்போம். சரியா? அதனால பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு ஹெல்ப் லைன் வந்து one eight one one eight one. பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்களுக்கு தான் பத்து தொண்ணூத்தெட்டு. சரியா? அந்த மாதிரி ஏதாவது இருந்தா தகவல் சொல்லுங்க. அது அது மட்டும் இல்ல, காவல் உதவின்னு ஒரு ஆப் இருக்கு உங்களுக்கு. எப்படிங்க கா கிடைச்சா? காவல் உதவின்னு ஒரு ஆப் இருக்கு. பிளே ஸ்டோர்ல போய் காவல் உதவி நீங்க பிள்ளைகள் பாத்துடுங்க. வீட்டுல போய் சொல்லி கொடுத்தாலும் போதும், அவங்களாக டவுன்லோட் பண்ணுவாங்க. காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாம் தேவைதான். பிளே ஸ்டோர்ல போய் காவல் உதவின்னு ஒரு ஆப் இருக்கு. இந்த பிளே ஸ்டோர்ல போய் காவல் உதவின்னு நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா அது இன்ஸ்டால் ஆகும். இன்ஸ்டால் ஆன உடனே என்ன தெரியுமா, உங்க டேட் ஆஃப் பர்த், உங்க அட்ரஸ், போன் நம்பர் எல்லாமே கேட்கும். அதை நீங்க கொடுத்ததை என்ன செய்யணும்னா ஒரு ஓடிபி வரும், ஃபோர் நாலு டிஜிட்டல் நம்பர் வரும். அந்த ஓடிபி நீங்க அதை அடிச்ச உடனே என்ன செய்யணும்னா உறவினர் நம்பர் கேட்கும். உறவினர் உங்க ஹஸ்பண்ட் நம்பரா இருக்கலாம், உங்க பிள்ளைகள்ட்டையும் சொல்லி கொடுங்க. ஏன்னா அந்த காலேஜ் எல்லாம் படிப்பாங்க இல்லையா, அந்த பிள்ளைகள்ட்ட சொல்லி கொடுங்க. உறவினர் நீங்க அடிச்ச உடனே அவங்க போன் நம்பர், யார் யார் உறவு, நம்ம ஹஸ்பண்டா இருக்கலாம், ஹஸ்பண்ட் இருந்துச்சுன்னா ஹஸ்பண்ட் பத்தி அவங்க போன் நம்பர், ஒய்ஃப்னா அவங்க போன் நம்பர். இப்ப நீங்க அடிச்ச உடனே இதே மாதிரி வரும் பட்டன், இதே மாதிரி வரும். இதை தான் நீங்க டச் பண்ணணும். ஏதாவது தனிமையில ஏதாவது ஒரு பிரச்சனைனா இதை தான் நீங்க டச் பண்ணி ஒரு ஏதாவது கன்சர்ன் லிமிட்ல, ஆமா அதே மாதிரி கன்சர்ன் லிமிட்ல உள்ள போலீஸ் வரும். அப்படி அது மட்டும் நீங்க உறவினர்னு குடிக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு அலாரம் மாதிரி ஒரு மெசேஜ் வந்துட்டே இருக்கும். அதனால இது அதுபோல நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டி நமக்கு ஒண்ணுமே பேச முடியலன்னா பேக் அண்ட் ஃப்ரண்ட் கேமரா வந்து ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆகி என்ன செய்யணும்னா உங்க லொகேஷன் ஆட்டோமேட்டிக்கா கண்ட்ரோல் ரூமுக்கு சேர் ஆகும். போலீஸ் ஹெல்ப் வருவாங்க. அதே போல உங்க நீங்க உறவினர்களுக்கு அலாரம் மெசேஜ் போல அடிச்சுட்டே இருக்கும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை. இது நல்ல ஒரு ஆப், எல்லாரும் டவுன்லோட் பண்ணி வச்சிருங்க. வீட்டுல போய் சொல்லுங்க, இந்த மாதிரி காவல் உதவின்னு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. ஆமா சொல்லுங்க, இது பண்ணுங்க. வீட்டுல சொல்லுங்க என்ன, வீட்டுல பிள்ளைகளுக்கு எல்லாம் சொல்லி கொடுங்க. காவல் உதவி காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரியா? நீங்களும் வீட்டுல சொன்னீங்கன்னா உங்க செல்லுல பண்ணி தருவாங்க. சரியா? பிளே ஸ்டோர்ல போய் காவல் உதவி. பிள்ளைகள்ட்ட நம்ம என்னதுன்னா மெசேஜ் போன் கொடுப்பாங்க. இப்ப சமீபத்துல கூட ஒரு பிள்ளை என்ன செய்யும்னா வாயின்னு ஒரு மெசேஜை போட்டு ஒரு ஆளுக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ் வந்த உடனே செய்யறா ஆட்டோமேட்டிக்கா அந்த காயின் மெசேஜ் எல்லா லொகேஷன் சொல்லி, அவங்க அம்மா பூக்கடையில வேலை பாக்குறவங்க, அந்த பிள்ளை தனிமை இருக்கா, தங்கச்சி பாட்டி வீட்டுல போயிருக்கா, இவ தனிமையா இருக்கணும் அந்த தகவலை சொல்றா. எல்லா லொகேஷன் இருபத்தாறு வயசான கஞ்சா ஒருத்த கஞ்சா பேருள்ளி அவன் கஞ்சா அடித்தானவன் அந்த பிள்ளை வந்து தப்பு பண்ணிட்டு போயிருக்கிறான். அதனால பதினெட்டு வயசு கீழே உள்ள பிள்ளைகள்ட்ட தயவு செய்து செல்லெல்லாம் கொடுக்காதுங்க. மேக்சிமம் அவாய்ட் பண்ணிடணும். செல் தேவையில்லை. பதினெட்டு காலேஜ் படிக்கிற பிறகு அவங்க செல் யூஸ் பண்ணட்டும். இந்த மாதிரி செல் லொகேஷன் கொடுத்து அவன் தப்பு பண்ணிட்டு போறான். அது எட்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை ரெண்டு மாசம் கழிச்சு ரெண்டு மாசம் கன்சீவ் ஆயிட்டு பிறகு அவனை நாங்க ஜெயில போய் பிடிச்சு போடுறோம். இந்த மார்த்தாண்ட மகளிர்ல தான் கேஸ் ரிப்போர்ட் ஆச்சு. இப்ப வந்து அவ அவ வந்து ஒரு ஹோம்ல நாங்க வந்து அவளை ஹோம்ல விட்டுருது. அதனாலதான் சொல்றோம், இந்த செல்லு செல்லு எக்காரணம் கொண்டு பதினெட்டு வயசு கீழே உள்ள பிள்ளைகள்ட்ட செல்லை கொடுக்க கூடாது.
கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் அபிஷ் ராஜா.